Hello friends, welcome to Anbudan Indhu. இன்றைக்கி விலாக் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ஸ்டே ரொட்டீன் தான் நான் பண்ணியிருந்தேன், ஒரு ரொட்டீன் வீடியோவாக. ஸோ தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எனக்கு எந்த ஒரு க்ளீனிங் ஒர்க்கும் இல்லை. ஸோ மொதல் நாள் வந்து ஆடி 1க்கு செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் பூஜை ரூமில் இருந்தது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஷல் வாஷ் இருந்தது. ஸோ வெஷல் வாஷ் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு தான் இருந்தது. ஸோ அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஸோ அல்வா பண்ணலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு அல்வா பண்ணியிருந்தேன். ஸோ சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வாங்கி 1 வீக் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது சிப்ஸ் போடுறதுக்கு வராதுன்னு சொல்லிட்டு நான் அல்வா பண்ணியிருந்தேன். ஸோ இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு முன்னாடியும் பின்னாடியும் கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் வந்து அந்த வெள்ளை தெரியணும். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, மணல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வேக வைக்காமல் கொஞ்சம் இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இட்லி தட்டு இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தால் போதும். நம்ம தண்ணியில் வச்சு வேக வச்சோன்னா ரொம்ப கரைஞ்சிரும். ஸோ அதனால் அல்வா பண்ண வராது. ஸோ அதுக்காக நான் இட்லி ஸ்டீமில் தான் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு 15 மினிட்ஸ் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ வச்சு இந்த மாதிரி குத்தும் போது நல்லா சாஃப்டாக உள்ளார இறங்கணும், அதுதான் பதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் வந்து நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. ஸோ அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நைஸாக ஆகிடும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாம், சும்மா கம்மியாக ஊற்றினா போதும். அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அல்வா வந்து நான் இன்றைக்கி வெல்லத்தில் தான் பண்ணியிருக்கேன். வெல்லத்தை வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக நான் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஜஸ்ட்டு வெல்லம் கரையிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்திருக்கேன். கரைஞ்சால் மட்டும் போதும், எந்த பதமும் தேவையில்லை இதுக்கு. ஸோ இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பயுமே அல்வாவோ இல்லை பால்கோவோ இந்த மாதிரி ஏதாவது வந்து ரொம்ப நேரம் வேகிற மாதிரி பண்ணும்போது வந்து அடிக்கனமான பாத்திரம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இன்றைக்கி நான் அடிக்கனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். ஸோ இந்த அல்வாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் நெய் போதும். இப்போ அதுலேருந்து நான் 1.5 ஸ்பூன் நெய் மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நெய்யிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும், பச்சை வாசனை எல்லாமே போகணும். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா மாவும் சேர்க்கலாம். கோதுமை மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெக்ஸ்சர் கொடுக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும் அல்வா. அதுக்காக தான் இதை நான் எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா வந்து பச்சை வாசனை போயிட்டு வாசனை வர அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதை வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார்லேருந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, கட்டி விழாமல் ஆட் பண்ணிக்கணும்.
ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழங்கா கூட சாப்பிட்லாங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் அதுக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதை மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் கரைச்ச தண்ணியை வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல், மண், தூசிலாம் இருக்கும். ஸோ அதை அல்வா சாப்பிடும் போது வாயில் அடிபடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக தண்ணி அந்த வெள்ளை தண்ணியை ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இந்த மாதிரி கட்டி விழுந்துடும் நம்ம மொத்தமாக ஊற்றும் போது. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டே ஊற்றுனதால நான் அப்படியே ஊற்றிட்டேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் கலர ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்ம கிளற கிளற வந்து பார்த்திங்கன்னா கிண்டி விட கிண்டி விட இந்த மாதிரி கெட்டியாக வரும். அதுக்கப்புறமா வந்து அந்த மீதி இருக்கிற 1.5 ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். ஸோ வந்து அல்வா வந்து பக்குவத்துக்கு வராது. ஸோ இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. ஸோ மீதி வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் நெய் இருக்கும் இல்லைங்களா, அந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதை நான் ஃபைனலாக ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டி இல்லாமல் அல்வா பதத்துக்கு வரும். பாருங்கள், மீதி இருக்கிற அரை ஸ்பூன் நெய்யில் வந்து நான் முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு கலர் பவுடர் வேணாலும் நீங்கள் ரெட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவே எனக்கு கொஞ்சம் நல்ல கலரிங்காக இருக்கிறதால நான் கலர் பவுடர் எதுவும் ஆட் பண்ணலை. நம்ம ஈவினிங் ஸ்கூலில் விட்டு குழந்தைங்களாம் வரும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸோ அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த ஸ்நாக்ஸ் எப்படி வந்து சொல்லுங்கள்.
இந்த ரெசிபி கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Anbudan indhu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.